கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி, கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி.
வாழிய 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 கலைஞர் வாழியவே, வாழிய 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 கலைஞர் வாழியவே, வாழிய வாழிய.
அன்பார்ந்த தமிழர் சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் கண்ட கலைஞர் 100 என்ற சொற்றொடருடைய 88வது உரை. அருமை பெரியவர்களே, 87 வரை கலைஞர் காத்திருந்தார் என்று சொன்னோம். 87லேயே கலைஞர் அருமை தமிழக மக்களால் மீண்டும் உணரப்பட்டு நகராட்சி உள்ளாட்சி தேர்தல்களிலெல்லாம் அமோக வெற்றி பெற்றார். ஆளுங்கட்சியாக அதிமுக இருக்கின்ற பொழுதே எல்லா உள்ளாட்சி தேர்தலும் வெற்றி பெற்ற உடனே தான் அடுத்த பொது தேர்தல் நிச்சயமாக கலைஞரை அங்கீகரிக்கும் தேர்தலாக இருக்கும் தமிழக மக்கள் என்று உணர தலைப்பட்டோம். அதன் பிறகு அரசியலிலே எவ்வளோ மாற்றங்கள். மக்கள் திலகம் மறைவிற்கு பிறகு அதிமுக அணி இரண்டாக உடைந்த நேரம் பொது தேர்தல் வருகிறது. 1989 கலைஞர் 134 சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றிருக்கிறார்கள். ஆட்சி அமைக்கிறார். அந்த நேரத்தில் அவர் சொன்ன வார்த்தை, தமிழக மக்கள் மீண்டும் தன்னிலை உணர்ந்து கெட்டியான ஒரு தனிப்பெரும்பான்மையை தந்திருக்கிறார்கள், கெட்டிக்காரத்தனமாகவும் தந்திருக்கிறார்கள் என்று அவர் குறிப்பிட்டதை இன்றைக்கு நினைத்து பார்க்கிறேன். வெற்றி செய்தி வந்து கொண்டே இருக்க பத்திரிகையாளர்கள் கேட்கின்ற பொழுது கெட்டியான வெற்றி, கெட்டிக்காரத்தனமான வெற்றி மக்கள் தந்திருக்கிறார்கள் என்று அவர் குறிப்பிட்டார். அதிலே அவர் ஆளுங்கட்சியாக வந்து சட்டமன்றத்திலே பல இடையூறுகள், அவர் ஏற்கனவே ஒவ்வொரு முறை யார் மூலமாவது ஏதாவது ஒரு இடையூறு இருந்து கொண்டே இருக்கும். இப்பொழுது திரைப்படத்துறையிலிருந்து வந்த அந்த அம்மையார் அதிமுகவினுடைய தலைமை பொறுப்பிலே இருந்து அவர் எதிர்கட்சி தலைவியாக மாறுகிறார். பல சூழ்நிலைகள் அங்கே 89 டெல்லி அரசு மாறுகிறது. மீண்டும் காங்கிரஸ் ஆட்சியிலே ராஜீவ்காந்தி இருக்கிறார். ராஜீவ்காந்தி அவர்களுக்கு இங்கிருந்து அடிக்கடி மடல் எழுதி எப்படியாவது இந்த அரசை செயல்பட விடாமல் கவிழ்த்து விடுங்கள் என்ற ஒரு சூழலை சென்று கொண்டே இருந்தது. பார்த்தோம், வரலாறு அவையெல்லாம் தெரியுமா மக்களுக்கு? நான் கண்ட கலைஞரை பற்றி சொல்கின்ற பொழுது நான் அதில் அதிகமாக அரசியலுக்குள் செல்லவில்லை. பொதுவாக நான் கலைஞருடைய திறமை, அவருடைய அனைத்து மக்களும் ஏற்றுக்கொள்கின்ற ஒரு அங்கீகாரத்தை நான் எடுத்து சொல்லிக் கொண்டு வருகிறோம். அரசியலுக்குள்ளே நான் எதுவும் சொல்லவில்லை, செய்யவில்லை. அது சரியா இல்லையா? மிகவும் ஆழ்ந்த அறிவு நிறைந்த நம்முடைய தமிழக மக்கள் எல்லாவற்றையும் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டே வருகின்றவர்கள். நாம விருப்பு வெறுப்புகளை பற்றி எதுவும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அங்கே கலைஞர் மீண்டும் அருமையான ஒரு ஆட்சியை கொடுக்கிறார். 2 ஆண்டுகள் ஏராளமான சாதனைகளை தொடர்ந்து செய்யலாம் என்ற ஒரு திட்டத்தில் இருக்கின்ற பொழுது பலவிதமான இடையூறுகள் மீண்டும் 91 அதே ஜனவரி 31 ஆட்சி கலைக்கப்படுகிறது. மீண்டும் அவருக்கு வழக்கமான சோதனை தானே, அதனாலே அது ஒன்று பெரிய ஆச்சரியமில்லை. அப்பொழுது நான் தூத்துக்குடியிலே அண்ணன் பெரியசாமி மாவட்ட செயலாளர் ஐயா அவர்கள் நடத்திய பொதுக்கூட்டத்திலே காளிமுத்துவும் வைகோவும் பேசுகிறார்கள். இருவரும் பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது ஜாடை மாடையாக அரசல் புரசலாக ஒரு செய்தி வருகிறது. ஆட்சி இருக்கிறதா, இன்றைக்கு கலைக்கப்படுகிறதா தெரியவில்லையே. ரிப்போர்ட் கேட்கிறார்கள் கவர்னரிடத்திலிருந்து செய்தி. கவர்னர் அதை அவர் மறுத்திருக்கிறார். ஆனாலும் என்ன நிலைமை என்று தெரியாமலேயே இருந்து சேர்மன் அலுவலகத்தில் பெரியசாமி அண்ணன் சேர்மன் அவர்கள் அலுவலகத்தில் இருந்து ஃபோன் போட்டு கேட்டுக்கொண்டே இருக்கிறார் வைகோ. அப்பொழுது பொதுக்கூட்டத்தில் பேசுகிறார்கள். அவர் தைரியமாக எப்பொழுதும் வழக்கம் போல என்ன இருந்தாலும் எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. மாவட்ட செயலாளர் பெரியசாமி சொன்னார், நான் எவனுக்கு என்றைக்கு விபி சிங் இடத்தை காலி பண்ணினாரோ அன்றைக்கே நான் தயாராகிவிட்டேன், நான் எவனுக்கும் பயப்பட போவதில்லை என்று மிகவும் சாதாரணமாக எளிதாக எல்லாவற்றையும் சொன்னார். பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுதே ஆட்சி கவிழ்ந்திருக்கிறது எங்களுக்கு தெரியாது. நாங்கள் தூத்துக்குடி பஸ் ஸ்டாண்டுக்கு வருகின்ற பொழுது இங்கே யாரும் கூட்டம் போடக்கூடாது, எவ்வளவுக்கு அதிகமாக சீக்கிரம் வெளியேறுகிறீர்களோ அவ்வளவுக்கு உங்களுக்கு நல்லது என்று எச்சரிக்கப்படுகிறோம். தூத்துக்குடியிலிருந்து நடந்தே எங்கள் சொந்த ஊருக்கு திரும்புகிறோம் என்றெல்லாம் அந்த சூழல். ஆகவே கட்சி தொண்டன் தைரியமாக நடந்து வருகிறார். நாங்கள் தூத்துக்குடியிலிருந்து நடந்து வருகின்ற பொழுது சொந்த ஊருக்கு 6 மணி ஏறி ஆத்தூர் வழியாக வருகிறோம். அப்பொழுது கட்சி தொண்டன் ஒருவர் சொல்கிறார், நாம் போகிறதுக்கு முன்னாலே நம்மளை கொண்டு போகிறதுக்கு ரெடியாக வந்து நிற்பான் வீட்டில் என்று இயல்பாக சாதாரணமாக அதை எடுத்து சொல்கிறார்கள். இவ்வளவு வீரத்தன்மை நிறைந்த ஒரு தொண்டரை நான் வேறு எங்கும் காண முடியாது. அந்த அளவுக்கு எவ்வளவு தூரம் என்றால் நடக்க தயாராக இருக்கிறார், என்ன நிலைமை என்றாலும் அதை சந்திக்க தயாராக இருக்கிறார்.
எப்பொழுது வேண்டுமானாலும் அவன் சிறைச்சாலைக்கு தயாராக இருக்கிறான் என்று வருகிற அந்த அருமையான தொண்டர்கள் காலத்திலே அப்படிப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தை இயக்கிய தலைமை கலைஞர் தலைமை. அப்படிப்பட்ட மாவீரர்களை உருவாக்கிய பெருமை அந்த ஆளும் தலைமைக்கு உண்டு. அதை இன்றைக்கு நினைத்து பார்க்கிறேன். அரசியல் வளர்கிறது, கலைஞருடைய ஆற்றல் ஒவ்வொன்றிலும் மிளிர்கிறது. ஆட்சிக்கு வருகின்ற இருக்கின்ற பொழுதும் சரி, இல்லாத நேரத்திலும் சரி, அவர் சொன்னது போல பதவி எங்களுக்கு ஒரு அணிகலன், தேவைப்பட்டால் அணிந்து கொள்வோம், இல்லை என்றாலும் கழட்டி கொண்டாலும் நாங்கள் எங்கள் கடமை செய்து கொண்டே இருப்போம் என்ற முறையிலே அவர் கட்சி பணி ஆற்றிக் கொண்டே இருந்தார். கழக தொண்டர்கள் அவரை பின்பற்றி கொண்டே இருந்தார். நல்லது பெரியவர்களே, நாளை சந்திப்போமா? வணக்கம்.
கண்ணான கருணாநிதி, திமுக கழகத்தின் கருணாநிதி.